நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு இளம் கறவை மாடும் ஒரு கைக்கறவை மாடும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கைக்கறவை மாடு சினையாகவும் இருக்குதுங்க. ஒரு வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு. இப்போ கன்று போட்டிருக்கிற மூன்றாவது கன்று. இப்போ கறவை கறந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுட்டி பால் குடிச்சிட்டு இருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. கன்று காளை கன்று ஈன்றுக்குதுங்க. கன்று இன்று சரியாக ஒரு 15 நாட்கள் ஆகுதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போது இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு காலையில் 4 லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு 3 லிட்டர் கறவை கறக்குதுங்க. இந்த 7 லிட்டர் கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கேரண்டியாக கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் தவிடு தீவனம்லாம் எதுவும் வைக்க கிடையாது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா தீனி தான் சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் அடர் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் வைக்க கிடையாதுங்க. அதனால் நீங்கள் நேரில் போய் இந்த கறவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த இதில் ஒரு 10 லிட்டர் 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தரத்தாங்க இருக்குது. கொஞ்சம் உடசலாக இருக்குதுங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு இளம் கன்று மாடு வேணும், கறவை வந்து பண்ண ஒரு மினிமலான கறவை வந்து பண்ணால் கண்டிப்பாக வேணும். ஒரு 4 நாள் 8 லிட்டர் கறவைக்கு வந்து பண்ணால் குறையாமல் இருக்கணும். ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாக வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 4 இன்ச்சு கறக்கிற மாதிரி வேணும், குறைவான விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 36,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு நம்ம சேனலே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பதிவு போட்டிருப்போம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாடு பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போடுங்க. அட்வான்ஸ் போட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மாடு வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறவங்களுக்கும் கால் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாடு வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடு விற்காம வந்து பார்த்தீங்கன்னா நின்று போயிடுதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக மாடு பிடிச்சிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் போடுங்க. அதாவது மாடு கண்டிப்பாக வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் போடுங்க. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட்டுங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பண்ணாதீங்க. இந்த மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க. ரெண்டாம் நீத்து மாடு. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னு சொல்லலாம். ஒரு போடி மாடுங்க. ரெண்டாவது நீத்து 6 பல்லுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் சினையாக இருக்குதுங்க. கை கறவையாக 2 நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கறவையும் கறந்துக்கிட்டு இருக்குது. 3 மாத சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கால்நடை மருத்துவரால் சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. அதனால் 3 மாத சினைங்க. கறவையை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து தலா 5 லிட்டர் கறவை வரைக்கும் கறந்துக்கிட்டு இருக்குங்க. காலையில் ஒரு 3 லிட்டர் கறவை, மாலை ஒரு 2 லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக கறவை கறந்துக்கிட்டு இருக்குது. இந்த கறவை தர நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. நல்ல மூலட்சணத்தில் ஒரு மாடுங்க.
குறைந்த விலையிலையும் இருக்குதுங்க. அதனால் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக மாடு வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி பேசுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல சைஸும் கூட இருக்குதுங்க. ஒரு கைக்கரை மாடு வேணும், ஒரு மினிமலான கரை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சினை மாடாகவும் வேணும், நல்ல மூளைச்சதில் ஒரு போடி மாடு, ஜெர்சி கிராஸ் மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 30,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்றதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.